உன் பேர் மாதிரிதான் பாரு அப்பா, உன் பேர் மாதிரிதான் பாரு அப்பா. என்னத்தான் தர பாடு என்னடா உனக்கு எங்க தெரியாம வந்த உனக்கு அசியமா? எப்பா உன் பெரிய பொண்ணு புள்ள பாருப்பா. வேணாம் வேணாம், சீக்கிரம் வேணாம், வேணாம் வேணாம், சீக்கிரம் வேணாம். நாங்க எப்படி வாங்கணும் மறக்க போறோம்? உனக்கு இவ்வளவு பேர் புட்டு தங்கினுக்குதா கூட சட்டை ஆடி. ராஜா உனக்கு இப்பதான் சாவு வருமா உனக்கு?
ஏய் போடா.
உன் புள்ள வந்து கடை, நான் பெரிய புள்ள வந்து கடை, நான் பதில் சொல்ல போறேன்.
பெரிய புள்ளையா? டேய், இருக்குது நான் ஒரே புள்ள.
உங்க அம்மா உங்க அம்மா ஆயிரம் வயசு தரேன். சீமா நான் எப்படி வாங்க விட்டு மறக்க போறேன்? போதுமா, மூணு சுத்து முடிஞ்சு போச்சா? காரியத்துக்கு பிறகு போறமா சொல்றேன். ஏய், அது எதுமா கோசு கட்டி தான் வாங்கினேன். ஊதிங்க தான் வைக்கணும். வேணாம் வேணாம். குழந்தை பத்தாது, என்ன பண்ணுறது? குழந்தை குழந்தை வெள்ளை பிடிச்சி
டேய்,
ராஜா சீமா உனக்கு எங்க தெரியாம வந்தா, எங்க தெரியாம வந்தா ராஜா. இப்போ நாங்களாம் வேன்ல வருவோம், நீ வேன்ல கூத்துக்கு வர மாட்டியே. நீ பஸ்ல தான் கூத்துக்கு வருவே, பஸ்ல தான் கூத்துக்கு வருவேடா. சீமா ராய்க்கெல்லாம் தூங்கிட்டு தூக்கால போய் பஸ்ல போய் பொம்பளை மாமி ஊந்தி உதப்படுவியே. அந்த காலம் எப்படா வரப்போகுது, அந்த காலம் எப்படா வரப்போகுது? சீமா நீ ஒஞ்சி போன பாட்டில கூட வடிகட்டி குடிப்பாடா பாடு. நீ என்ன வச்ச எது வச்ச, என்ன வச்ச எது வச்ச? சீமா நீ வீட்டை சுத்தி பேண்டி வச்ச, வீட்டை சுத்தி பேண்டி வச்ச. அத புடலங்க ஊருகானு பொட்டிக்கார தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா. எப்போ என் சீமானுக்கு பாண்டிச்சேரி கூத்து சொல்லிட்டா போது. எப்ப இந்த பாண்டிச்சேரியில காலையில வர மாட்டான். எப்ப அவன் கண்ணாடி பாட்டில் வாங்கினா கலகாலன்னு சத்தம் வருன்னு. எப்பா நீ ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலே வாங்கி அடிப்பேப்பா. அந்த காலம் எப்படா வரும்போது ராஜா.
சீமா, காளையப்பட வரப்போகுது, அந்த காளையப்பட வரப்போகுது. எப்பா உனக்கு கொல்லி போட்ட பேர பிள்ளை வந்து பாரு எப்பா. ஓ சீமா,
ஓயப்பா ஓயப்பா அப்பா
எப்பா பாத்து வாடா.
ஓயப்பா
ஐயா போ, ஆயக்கூடாது ஆயக்கூடாது போ, ஐயா போ.
ஓயப்பா நீ திருப்பதிக்கு போன லட்டு வாங்கிட்டு வரப்பா.
டேய், பெத்த புள்ள நான் இங்க இருக்கிறேன்.
இவன் பெரிய புள்ள, இவங்க அம்மா தான் உங்க அப்பா வச்சிருந்தாரு.
யாரு உங்க அம்மா? யாரு
ஓயப்பா
டேய், பெட்டி ரெட்டில போய் போற பையா?
ஓயப்பா
டேய்
என்ன பையன் கோழியா இப்படி இப்படி வந்து போறான்?
டேய்,
ஐயா அப்பா பெல்லாதாரன் ஓடு.
ஏண்டா அங்க பாரு, டேய், அவங்க வாய். ஏய்
எப்பா
ஏய், மூட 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 உள்ள. யார் அப்பா நீங்க வந்து?
நீ திருப்பதிக்கு போன லட்டு வாங்கிட்டு வரப்பா.
அப்பா. ஏய், இங்க பார், மாண்டு மடிந்திருப்பது யார்? மதுரை நாட்டை ஆளக்கூடிய மன்னன். அவர் உடலானது எப்படி அலங்கரணம் செய்ய வேண்டும்?
ராஜ மரியாதையோட இருக்கணும் ஐயா.
திருவிழா போல காண வேண்டும்.
ஆமா
ஆடல் பாடல் அனைத்துமே இருக்க வேண்டும்.
இது பாருங்க, நான் சாவு பாட்டு பாட போறேன். எல்லாம் தயவுசெய்து கொஞ்சம் கலந்துருங்க. கலந்து கலந்துக்கலாமா? ஊர்ல சாவு விழுந்து போச்சு, துட்டு போட்டா சாவு எடுப்போம், இல்லைன்னா மாங்காடி செடி கம்பு அடிச்சு போடும். ஓ குருதேவா, ஓ குருதேவா, ஓ மைங்காரே முன்னானவா, எனக்கு ஓரடித்த ஈரடித்த எனக்கு ஓய் வைத்து குருவே.
என் தாயை மனதில் வைத்து, என்னை பெற்ற தாயை மனதில் வைத்து, என் தந்தையை நினைவில் வைத்து நான் ஓதுகிறேன் மணற்கடையா. இனி முப்பது அடி போட்டு, முப்பது அடி போட்டு எனக்கு மூங்கில் வச்சு வீடு கட்டி, மூங்கில் வச்சு வீடு கட்டிய அப்ப நீ மூங்கில் பிரியலடா, நம்ம மூணா பிரிஞ்சுட்டா. இனி நாற்பது அடி போட்டு, நாற்பது அடி போட்டு இன்னைக்கு நாரி வச்சு வீடு கட்டிய, நாரி வச்சு வீடு கட்டிய. இன்னைக்கு நாரி பிரியலடா, இன்னைக்கு நாரி பிரியலடா, நாரி பிரியலடா. இன்னைக்கு நம்ம நாளா பிரிஞ்சுட்டா, நாளா பிரிஞ்சுட்டா. நீ பத்தடுக்கு மாடி மேல நீ படுக்கிற நாங்க இருந்தோம். நீ பத்தடுக்கு மாடி மேல, பத்தடுக்கு மாடி மேல இன்னைக்கு படுக்கிற நாங்க இருந்தோம், படிக்கிற நாங்க இருந்தோம். இன்னைக்கு படிப்பை மறந்துட்டிய, என் படிப்ப லோகம் போயிட்டிய. இன்னைக்கு எட்டடுக்கு மாடி மேல, எட்டடுக்கு மாடி மேல பெத்தாப்பா எழுதுற நாங்க இருந்தோம், எழுதுற நாங்க இருந்தோம். நீ எழுத மறந்துட்டியம்மா, அதே நோட்டு போடுங்கம்மா. நீ எழுத மறந்துட்டிய, எழுத மறந்துட்டிய, நீ எவனாக போய் சேர்ந்துட்டிய, எவனாக போய் சேர்ந்துட்டிய. நீ சுருட்ட புளிய மரம் துட்டால் தான் போடணும், தூமிங்களா? துட்டால் தான் போடணும். இன்னைக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம், சுதாரண நந்த வேணும், சுதாரண நந்த வேணும். ஆ இது இல்லையா? அம்மா போடி அம்மா, நீ அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா. அது இது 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 வட்டி துட்டு போட்டு இப்போ அஞ்சு ரூபா போட்டு நூறு ரூபாய் போடு. ராஜா மரியா அக்கா கூதி போற போடாங்க. அட அக்கா போலீஸ் வேலைக்கு சம்பளம் வாங்கிறா போடா. நாங்க யாரு அப்ப இனிமே அப்பான்னு கூப்பிட போறோம்? சீமா இப்போ எனக்கு கொஞ்சம் காலம் நின்று செத்து போயிட போதுமேப்பா. ராஜா அப்பா இனிமேல் நம்ம யாரும் அப்பான்னு கூப்பிட போறோம்? ஐஸ் கட்டி வேற வைக்குது. அப்பா கரெக்டா பாடி வேலைக்கு என்னடா கபடி கபடி பாத்து நாடி ஐஸ் கட்டி வைக்காம விட்டுக்கிறான். அது அம்மா கஞ்சி ஆடாது. எங்க அவன் வச்சுக்கிறான், அவனை கம்மு தாங்கிறான். நீ தான் பட்டுக்கிறீங்க ஒரு பாடு.
சீமா எப்போ சீமா அங்க ஆளு கேக்குறாங்க பாரு, பாட்டு பாட்டு அங்க ஏன் பாரு, அப்ப மாமி பாருப்பா. யார் ராஜா வருவாருனே, எனக்கு பண்ண ஒரு ராஜா வருவாருனே. இன்னைக்கு நான் ரோஜா பூ வாங்கி வச்சேன், ரோஜா பூ வாங்கி வச்சேன். இன்னைக்கு நான் ராஜா வர காணலடா, இந்த பாவி நான் ரோஜா பூ வாடுறேன்டா. எப்பா நாய்க்கெல்லாம் எங்க தான் சிக்கல் நடக்கும் நாய்க்கு. இன்னைக்கு நாற்பது அடி போட்டு இன்னைக்கு நாரி வச்சு வீடு கட்டி இன்னைக்கு நாரி பிரியலடா, நம்ம நாளை பிரிஞ்சுட்டா. போட்டேப்பா அம்மா கடை செல்றலாம் வாங்கிட்டு வாங்கிட்டு வா. மகாராஜா சாவி எடுங்க, அப்பா சாவி கப்படிக்குது, அப்புறம் ஊருக்கார கத்து போறாங்க.
டேய்,
ஐநூறு ரூபாய்க்கா? இந்த கிண்டி இந்த ஐநூறு ரூபாவா? சரிங்கண்ணா.
வா.
தெரியல. ஆ மோளம் தம்பி வச்சுங்கண்ணா. மோளாங்கடா, அப்பா செத்து போயிடுற மோளக்கா.
யாரு வாடா போடா நீங்களா?
உங்களை சொல்ல ரொம்ப நான் நடிக்காத, ஏன் அடிக்கிற, ஏன் அடிக்கிறேன்னு கேக்குறேன்.
யாரு யாரு வாடா போடான்ற?
நான் உனக்கு தம்பி தான் உனக்கு.
நீ எப்படி எனக்கு தம்பி ஆவா?
ஆ என் சினிமா வச்சிருந்தாரு உங்க அப்பா,
நீ யாரையும் தவிர்த்து இல்லாம இருக்கிறாரு எங்க அப்பா.
மொத்த பேரையும் மொத்தம் வச்சிருந்தாரு.
மொத்த பேர் அப்ப அனைவரும் வாழ வச்சாரா எங்க அப்பா.
ஐயா அப்பா அப்பா அடக்கலை செய்யுங்க ஐயா. மோளா காலைல வர வச்சுக்கிறான், காலைல அடிப்பாங்க.
ஆஹா,
நைட்டு போய் போய் அடிக்கூடாது, ஊருக்கு ஏன் போறாங்க அடிக்கல.
இப்போ அச்சத்து மட்டும் நல்லா இருக்கும். அடி மாத்த
ஐயா
பொம்மையை கொண்டு போவாங்க.
ஆகட்டும் ஐயா, அப்பா அடக்கலை பண்ணா.
அப்பா உடனே அடக்கல செய்.
ஆ தூக்கியாங்கடா, ஏந்திரு ஏந்திரு, வாங்க புடி வாங்க. ஒரே வாங்க. கொல்லி போடுறது அந்த தாத்தா பாரு. ஏந்திரா பட்டா
காலகட்டத்தை எப்படி ஏற்றுப்பாங்க?
காலை கட்டுக்குதா?
இதோ
வாயத்தை சொல்ற பாரு, வாயத்தை சொல்ற கால் கட்டுக்குதா? ஏன் போ.
கேன் வச்சுன்னு.
போனே அந்த உள்ள ஓடிச்சா.
ஆ பத்தியா
போடுங்க சத்தம்.
என் பாய்ப்புக்கு ஓலை வைக்கிறீங்க பாருங்க நீங்க. எப்பா அம்மா இப்ப சொல்றேன் வேண்டாம் போ. சொல்லுங்க மகாராஜா.
டேய், எனக்கு அழகான தங்கை பிறந்திருக்கிறது.
ஆமாங்க, சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
தங்கை பிறந்தாலும் தாய் தந்தை இருவருமே இறந்து விட்டார்.
ஆமா ஆமாங்க
பிறந்திருப்பதே பெண் குழந்தை.
ஆமா
நான் வளர்க்க வேண்டும்.
ஆமா.
ஆனால் வளர்க்க வேண்டும் என்றால் என்ன பண்ணீங்க பையா?
விளையாட்டு கேட்கிறவரா? சொல்லுங்க. ஏய் டிஜி கட்டி கடிக்க போறா.
குழந்தை வளர்க்க வேண்டும் என்றால் எங்கன்னா போனா கூப்பிடுறதுக்கு பேர் வைக்கணும்.
ஆமா ஆமாங்க.
என்ன வைக்கணும்?
நான் கூப்பிடுறதுக்கு ஒரு பேர் வைக்கணும் ஐயா.
ஆமா, அப்படி இப்பொழுது என் தங்கிக்கு நான் பேர் வைக்க போறேன்.
ஆமாங்க, பேர் முதல்ல வச்சிட்டியா? வச்சிட்டா பேர்.
வச்சிட்டியா?
ஆ முருமா.
என்ன பேரு? முருமாவா?
இந்த மாங்காட்டு சேர்ல ஒரே ஒரு பொம்பளை வந்து பிரசவம் பார்க்கறதுக்கு வரல.
ஆ
முதல்ல ஏந்து வந்து முருமா மட்டும் ஏந்து வந்து ஏந்து வந்து உங்க அம்மா மூஞ்சி வேடிக்கை பார்த்துன்னு.
என் தங்கச்சி. ஆ,
அதனால தான் குழந்தை முருமா மாதிரி தலையில மாட்டே.
அவங்க முகத்தை பார்த்து பேச
ஐயா இருந்தாலும் அழகான தங்கை பிறந்திருக்கிறது.
ஆமா
தங்கைக்கு ஒரு அழகான பெயர் வைக்கணும்.
ஆமா, போயிட்டு நல்லா ஜோசிக்கார ஐயரா நல்லா எல்லாரும் கூட்டா போ.
பேர் வைக்கலாம்பா. யாருமா தயிர் தெரியுமா எனக்கு? ஃப்ரெண்டு தான் எனக்கு.
அப்படியா? போய் கூட்டினா போ.
போனே பண்றியா? ஹலோ ஹலோ ஐரியா, ஹலோ ஐரியா. ஓ மொத்தம் ஐரியா மயிரியா ஐரியா ஃபோன் பண்ண பேருங்க மாட்டேன். இங்க மகாராஜா தங்கச்சி பிறந்துக்குது. பேர் பூவா காவா? ஐயா பூ இல்ல கா இல்ல பேருக்கு சொல்றாரு. கூ கா கி பூ லு அந்த எழுத்துல பேருக்கு சொல்றாரு.
ஆ,
கூ கா கி கூ.
கூலே வைங்க. ஆமா, கூல அழகான எழுத்து. ஒரு மூணு எழுத்துல வை போதும். அதிகமா கூப்பிடுற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. என்ன பாக்குற?
பூப்பானை.
அவன் மஞ்சி இல்ல கூல மஞ்சி. அப்ப மஞ்சி விட்டு
ஆ, யார் அது அங்க?
அங்க ஆயிரம் ஆயிரம் பொண்ணு பெரிய பொண்ணு தான்.
வேண்டா, பிறந்திருப்பது ஆண் குழந்தை கிடையாது, பெண் குழந்தை.
ஓ அழகான கா காலை வைக்கிட்டா காட்டுமா
ஆ, அதான்
மூஞ்ச. குழந்தை தெருவில் எவ்வளோ இருக்கும்.
விளையாண்டு இருக்கும்.
குழந்தை காட்டுமான்னு கூப்பிடுவாங்க. குடு குடுன்னு ஓடியாரும்.
ஆ, நாத்த காட்டுமா?
குழந்தை காட்டு போயிட்டே இருக்கும். மூஞ்சி மூஞ்சி ஐயா
டேய், நல்லா நறுக்குன்னு ஒரு பேர் வை.
நறுக்குன்னா குழந்தைக்கு முறுக்குன்னு வை.
எல்லார் வாயில வர மாரி வைடா.
வாந்தி
அந்த பேர்லாம் வேணாம்.
ஆ
வேற எதனா பேர் நல்லா வாயில அழகா கூப்பிடணும்.
ஆனந்தியா?
ஆனந்தி.
பேர் என்ன பேர் இருக்கிற குழந்தைங்க நீங்களே சொல்லுங்க.
ஆரஞ்சு.
ஆ ஆரஞ்சா? ஏ உங்கள் பேரோ நல்ல ராஜன், உங்கள் தங்கைக்கோ நல்ல தங்க. உங்கள் தங்கை பேரோ நல்ல தங்கால்.
ரைட்.
ஏன்
நல்ல பேர் மட்டும் வைத்தா போதாது, நல்ல பேர் எடுக்கிற அளவு வளர்க்கணும்.
உடனே நல்லபடியா வளர்க்கணும் ஐயா. ஆமா ஆமாங்க ஆமாங்க, நீங்க பாத்துக்கலாம்.
அப்படியாக இருந்தால் பிறந்திருப்பதே பெண் குழந்தை. ஆண் குழந்தை இருந்தால் நான் வளர்த்திருப்பேன். ஆனால் இதுவோ பெண் குழந்தை.
ஆமாங்க,
இதை வளர்க்க வேண்டும் என்றால் என்னால் முடியாது.
முடியாது.
நான் அழைத்ததாயே என் மனைவியா விலகக்கூடிய அலங்காரி அழைத்து வா.
ஆமாங்க ஆமா, அப்படியே புறப்படுங்க. கேளுங்க சமந்த பிரகாரமாக நல்ல தமிழராஜ் அழைக்க அலங்காரி மாத சமராடி வருவது காண்க.